Hi guys, welcome to the channel bibliophiles. It's PR. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது Do It Today புக்கோட சம்மரி தான். இந்த புக்கோட ஆத்தர் டேரியஸ் ஃபோரக்ஸ். இதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம எல்லாருமே சின்ன விஷயத்துலேருந்து பெரிய விஷயம் வரைக்கும் தள்ளி போகிறதுல குற்றவாளியாக இருக்கும். அதுக்கப்புறம் அதை நினச்சி நம்ம வருத்தப்படுறோம். ஆனால் நம்ம குறுகிய காலத்தில் எவ்வளோதான் நல்லா இருந்தாலும் இந்த மாதிரி தாமதப்படுத்துறது மூலியமாக நம்ம ரொம்ப காலத்துக்கு பாதிக்கப்படுறோம்னு சொல்கிறாரு. எது முக்கியம் அப்படின்ற ஒரு தெளிவான சிந்தனை இல்லாதனால தான் இந்த ப்ரோக்ராஸ்டினேஷன், தள்ளி போடுதல் வந்து ஏற்படுது. நம்ம எல்லாத்துக்குமே இங்கே ஒரு குறிப்பிட்ட நேரம்னு இருக்கு. நம்ம என்னதான் சொன்னாலும் நம்மளால திருப்பி வாங்க முடியாத ஒன்று நேரம் மட்டும்தான். நம்ம டெய்லியும் செய்கிற சின்ன சின்ன விஷயம் நமக்கு ரொம்ப காலத்துக்கு பெரிய பலனை தரும். ஆனால் நம்ம தினசரி செய்கிற சின்ன சின்ன விஷயத்த செய்யாமல் விடுறது நமக்கு பெரிய பாதிப்பை தரும். எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறாங்க, சாப்பிடாம இருக்கிறது, உடற்பயிற்சி செய்யாமல் இருக்கிறது, இந்த மாதிரிலாம் நமக்கு பெரிய பாதிப்பை தரும் அப்படின்னு சொல்கிறாரு ஆத்தர். இந்த புக்கில் நம்ம தள்ளி போடுறதை வந்து எப்படி குறைக்கலாம், நம்மளோட ப்ரொடக்டிவிட்டியை எப்படி இன்க்ரீஸ் பண்ணலான்னு இந்த புக்கில் ஆத்தர் சொல்கிறாரு. நம்ம ப்ரொடக்டிவிட்டியை பொறுத்தவரை நமக்கு ஒரு தெளிவான இலக்குகள் இருந்தால் அது ரொம்ப பெரிய உதவியாக இருக்கும். இருந்தாலும் நம்ம எல்லா நேரத்துலையும் நம்ம கோல்ஸை அடைஞ்சிட முடியாது. ஒரு சில நேரம் சூழ்நிலை காரணமாக நம்ம அதை பண்ண முடியாமல் போகலாம். அதுக்கு நம்ம மேலே பழி சொல்லிக்க தேவை கிடையாது. அது ஒரு சில நேரம் தானே.
ஆத்தர் இந்த புக்கை 3 பார்ட்டாக பிரிச்சிருக்காரு. அதில் ஃபஸ்ட் பார்ட்டாக overcome procrastination, second part how to improve productivity, third part how to achieve more. Part 1 overcome procrastination. நம்ம லைஃப்பில் அடுத்து எது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கும் போது ஒரு மிகப்பெரிய வேலை ஒன்று ஆரம்பிக்குது அப்படின்னு ஆத்தர் சொல்கிறார். அதுதான் அந்த வேலையை செய்கிறது. நம்ம செய்கிற வேலையில் நம்மளோட கவனம் முழுசாக இருக்கணும். நம்ம எந்த ஒரு கவன சிதறலும் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஒர்க்கை மட்டுமே பார்க்கணும். அப்போனா தான் அந்த வேலையை நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடியும். இதில் ஆத்தர் சொல்லியிருக்க ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, do it today not tomorrow. ஒரு சில நேரம் நம்ம கஷ்டமான விஷயமோ இல்லை புதுசாக ஒரு விஷயம் செய்கிறோமோன்னா அதை தள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம். இது மாதிரி நம்ம தள்ளி போடுறது நம்மளோட கோலை அச்சீவ் பண்ண முடியாமல் போகலாம். நம்ம ஒரு பிளான் போடுவோம், இன்றைக்கி இந்த விஷயத்தை செஞ்சாகணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும். ஆனால் அதை பண்ணவே மாட்டோம். நாளைக்கு பண்ணுவோம், நாளை கழிச்சு பண்ணுவோம் அப்படின்னு நம்ம அதை தள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம். டெய்லியும் எக்ஸசைஸ் பண்ணணும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது 10 நிமிஷமாச்சு எக்ஸசைஸ் பண்ணணும். அப்படி எக்ஸசைஸ் பண்ணுறதுனால நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும்.
Manage your focus, not your time. சொல்லப்போனால் கவன சிதறல்ன்றது இந்த 21st செஞ்சுரியோட ப்ராப்ளம் கிடையாது. இது நமக்கு அப்பப்போ வர ப்ராப்ளம் தான். ஸோ நம்மளோட ஃபோக்கஸை தான் நம்ம வந்து நிர்வகிக்கணுமே தவிர டைமை கிடையாதுன்னு சொல்கிறாங்க author.
Create routine system. லைஃப்பில் சக்ஸஸ் ஆன பர்சன்ட்டை போய் நம்ம உங்கள் வாழ்க்கையை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோம்னா அவங்க எல்லார்ட்டையும் காமனாக இருக்க விஷயம் அவங்களோட ரொட்டீன் சிஸ்டம் தான். நம்ம லைஃப்லேயே சேஞ்சஸ் நடந்துக்கிட்டு இருக்கும். ஸோ நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணணும். நம்மளோட ஒர்க், நம்மளோட கோல்ஸை பற்றி நமக்கு தான் நல்லா தெரியும். ஸோ நம்ம தான் பொறுப்பெடுத்து அந்த வேலையெல்லாம் நம்ம தான் முடிக்கணும். ரொட்டீன் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணோம்னா நம்மளோட ஃப்ரீடம்லாம் போயிடும் அப்படின்னு நினைக்க வேணாம். நம்ம ரொட்டீன் க்ரியேட் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணும்போது அது நமக்கு சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுக்கும். அப்படி பண்ணுறனால நம்மளோட ஃப்ரீடம் போயிடும் அப்படின்னு நினைக்க வேணாம்.
Focus on personal effectiveness.
நம்மளோட தனிப்பட்ட செயல்திறனை எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தர் சில வழிகளை சொல்கிறாரு. அதாவது ஒரு வாரத்துக்கு உங்களையே நீங்கள் கண்காணிச்சுக்கோங்க, நீங்கள் எப்படி உங்களோட டைமை எங்கே ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது நம்ம பண்ணும்போது நமக்கே நம்ம எப்படி நேரத்தை செலவிடுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு புரிதல் ஏற்படும். அப்போது நம்ம எங்கே அதிகமாக நம்மளோட எனர்ஜியை செலவு பண்ணுறோம் அந்த ஆக்டிவிட்டீஸும், எங்கே நம்ம அதிகமாக செலவு பண்ணலையோ அந்த ஆக்டிவிட்டீஸ்க்கும் நமக்கு தெரியும். ஸோ அதிகமாக நம்மளோட எனர்ஜியை செலவு பண்ணாத ஆக்டிவிட்டீஸை குறைச்சிக்கலாம், இல்லை வந்து எலிமினேட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க author.
Part 2, how to improve productivity. நம்மளோட உற்பத்தி திறனை மேம்படுத்துறதுக்கு ஆத்தர் சில விஷயங்களை சொல்கிறார். அதில் first one, eliminate mindless browsing. இதில் ஆத்தர் சொல்கிற விஷயம் என்னென்னா, shift from always connected to always disconnected. எப்போதும் கனெக்டட்லேயே இருக்கிறதுலேருந்து கொஞ்சம் டிஸ்கனெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு ஆத்தர். ஃபோன் யூஸ் பண்ணுறது, லேப்டாப் யூஸ் பண்ணுறது எப்பயுமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்காமல் எப்போ உங்களுக்கு தேவைப்படுதோ அப்போ மட்டும் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு ஆத்தர் சொல்கிறாரு. எல்லா சோசியல் மீடியாவிலேருந்தும் வெளியில் வாங்க. இன்டர்நெட் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பார்க்கணுன்னு ஆத்தர் சொல்கிறாரு. தேவையில்லாத விஷயங்களில் நம்மளோட கவனத்தை சிதறடிக்காமல் இருக்கணும்.
Take a vacation. நம்ம லைஃப்பில் நம்ம எவ்வளோ வேணாலும் அச்சீவ் பண்ணலாம், பட் அப்பப்போ ஒரு பிரேக் எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளாலேயும் பேலன்ஸ் பண்ண முடியும். அந்த பிரேக் நமக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். இன்னும் அதிக சுறுசுறுப்போடு நம்ம திரும்ப அந்த வேலைக்கு போகிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்னு சொல்கிறாங்க ஆத்தர். ஆக்சுவலாக அந்த விடுமுறைன்றது நம்மளை வந்து அந்த டெய்லி ஸ்கெட்யூல்லேருந்து தள்ளி வச்சிரும். நமக்கு வந்து ஒரு ரிலாக்ஸாக இருக்கும், இன்னும் வந்து க்ரியேட்டிவான திங்கிங்லாம் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வெக்கேஷன்லையும் நம்ம அடுத்த வெக்கேஷனை பிளான் பண்ணலாம். இது வந்து நம்ம வேலையில் ரொம்ப மனசோர்வாக இல்லாமல் ரொம்ப போர் அடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த வெக்கேஷன்றது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
20 things to improve productivity. நம்மளோட உற்பத்தி திறனை மேம்படுத்த ஆத்தர் ஒரு 20 விஷயங்களை பற்றி சொல்கிறாரு. அதில் முக்கியமான விஷயங்களை பற்றி பார்ப்போம். Record all your thoughts and ideas. Say no more often. Eliminate everything that's distract you. Stop consuming so much information. Create routines. Don't multitask. Plan the next day.
இந்த புக்கோட தேர்ட் பார்ட் அச்சீவிங் மோர். நம்ம எல்லாத்துக்குமே நிறைய அச்சீவ் பண்ணணும்னு ஆசை இருக்கும். பட் இங்கே எல்லாத்துக்குமே ஒரே டைம் தான் இருக்குது. அந்த டைமை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோமோ அப்படி தான் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ நம்ம எப்படி நிறைய சாதிக்கிறது அப்படின்றதுக்கு ஆத்தர் சொல்ல சில ஐடியாஸ் பார்க்கலாம். அதில் first one, consistency is the key. இது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம், பட் நம்ம பெரும்பாலும் பண்ணவே மாட்டோம். எத்தனை தடவை நீங்கள் ஒரு விஷயத்தை ஆரம்பித்து குவிட் பண்ணியிருக்கீங்க நினச்சி பாருங்கள். ஸோ அதனால் ஆத்தர் சொல்கிறது சின்ன பேபி ஸ்டெப்பாச்சு அந்த ப்ராசஸில் நம்ம எடுத்து வைக்கணும். ஸோ சின்னதாக ஆரம்பிங்க, டைம் எடுத்துக்கோங்க, உடனே ரிசல்ட் வரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரஷ் பண்ண வேண்டாம்னு சொல்கிறாரு.
நமக்கு பெரிய விஷயம் எப்பயாவது பண்ணுறதுக்கு பதிலாக சின்ன சின்ன விஷயத்த டெய்லியும் பண்ணிட்டு வந்தால் நமக்கு பெரிய ரிசல்ட்ஸ் கிடைக்கும்.
Things about comfort zone. Author comfort ஜோனை பற்றி ஒரு கருத்து சொல்கிறார். அதை அவர் விரும்பவும் செய்கிறார். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதில் டேரெக்டாக டக்குன்னு உள்ளே போய் மாட்டிக்காமல் அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த வேலையை செய்யணும் அப்படின்னு ஆத்தர் சொல்கிறார். ஏதோ ஒரு விஷயத்த நம்ம வீடியோவில் பார்த்தோ இல்லை புக் படித்தோ அதை தெரிஞ்சுக்கிட்டு உடனே அந்த விஷயத்தை செய்யக்கூடாது. அதை நல்லா பிளான் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த விஷயத்தை செஞ்சு முடிக்கணும். அதை தான் author read about it, try it along.
All strength come from repetition. ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணும்போது அதோட பேசிக்ஸ் நல்லா தெரிஞ்சுக்கணும். அந்த பேசிக்கை திரும்ப திரும்ப நம்ம பண்ணும் போது அதுதான் நம்மளோட ஸ்ட்ரென்த் ஆகுது. நம்மளாம் என்ன பண்ணுறோன்னா, அந்த விஷயத்தில் நமக்கு சக்ஸஸ் கிடச்சிருச்சுன்னா அதை செய்கிறத விட்டுறோம். ஸோ அப்படி இருக்கக்கூடாது. நம்ம எப்போவுமே பிகினராகவே இருக்கணும். ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த பேசிக்ஸை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. Do it today book எப்படி வந்து நம்ம ப்ரோக்ராஸ்டினேஷனை தவிர்க்கிறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். எந்த ஒரு பழக்கத்தை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வரதா இருந்தாலும் அதுக்காண்டி நம்ம ஒர்க் பண்ணணும், டெடிக்கேட்டடாக இருக்கணும். அந்தந்த வேலையை அப்பப்போ அந்த டைமுக்கு செஞ்சு நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் அச்சீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.